பெரும் வெற்றி பெற்றுள்ள ஹிந்தி படம் dhurandhar தமிழகத்திலும் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 1000 கோடி நெருங்குமா? உண்மையில் பாஜக அரசாங்கம் மத்தியில் வந்த பிறகு காவிமயம் ஆகிறதா இந்திய சினிமா? desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. பொதுவாக Bollywood டில் எப்படி சினிமா எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா ரா அப்புறம் ஐஎஸ்ஐ இதெல்லாம் வச்சு கதை எடுப்பாங்க. அதில் நிறையா ரா ஏஜென்ட் வந்து இந்திய நாட்டுக்கு துரோகம் பண்ணுற மாதிரியும், ஐஎஸ்ஐ நாட்டு ஏஜென்ட் அவங்க நாட்டுக்கு உதவுற மாதிரியும், அவங்க நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாதிரியும், தேவைப்பட்ட இந்தியா ராக்கு உதவுற மாதிரிலாம் கூட வைப்பார்கள். ஜவான் போன்ற படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். அப்புறம் பாகிஸ்தான்லேருந்துலாம் நிறையா நடிகர்கள் நடிகைகள்லாம் இம்போர்ட் பண்ணிலாம் எடுப்பாங்க. அப்படி தான் இருக்கும். காரணம், Bollywood டில் நிறையா நிதி உதவி செய்கிறதே வளைகுடா நாடுகள் தான் மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு வேறு மாதிரி தான் படங்கள் வந்துட்டுருக்கு. தி காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாவா படம், சத்ரபதி சிவாஜியுடைய மகன் சம்பாஜி அந்தளவுக்கு சித்திரவதை செய்யப்பட்டு அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்டது அந்த படம். அது 800 கோடிக்கு வசூலாச்சு. உரி இதே dhurandhar படத்து டைரக்டர் இது ஃபஸ்ட்டு படம், பெரிய ஹிட் ஆச்சு கம்மி பட்ஜெட்டில். இப்போ dhurandhar 280 கோடி பட்ஜெட்டுன்றாங்க, இப்போ 120 கோடி பட்ஜெட்டுன்றாங்க. ஆனால் நெட் மட்டும் ஒரு வாரத்தில் 270 கோடி கிராஸ் ஆகிருக்கு. மிகப்பெரிய அளவில் வசூல். வெளிநாட்டில் கல்ஃப் கண்ட்ரீஸில் இந்த படத்துக்கு தடை விதிக்கப்பட்டாலும் வெளிநாட்டிலே 70 கோடி ரூபாய்க்கு வசூலாயிருக்கு. இது 1000 கோடி வசூலை தாண்டுன்றாங்க. தமிழில் கூட பார்த்தீங்கன்னா அமரன் படம் எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றதுன்னு தெரியும். ஆனால் இது திராவிட பூமி, திராவிடம் என்பதால் இப்போ பராசக்தி படத்தில் நடிக்கிறாரு சிவகார்த்திகேயன். அது எந்த அளவுக்கு ஓடுன்னு தெரியாது, ஏன்னா ஜனநாயகம் கூட மோத போகுது. அப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிஜேபிக்கு அரசாங்கம் வந்துட்ட பிறகு தான் இந்த மாதிரி படங்கள் வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நம் நாடு, நம் நாட்டு சந்திக்கும் பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்கள் ஒரிஜினல் படமாக எடுப்பது மிக சிறப்பு. அதை விட்டு ஐஎஸ்ஐ நமக்கு உதவுற மாதிரி இந்த மாதிரி வெளிநாட்டு ஃபண்டிங்கில் எடுக்கப்படுற திரைப்படங்களுக்கு இந்த மாதிரி படங்கள் தான் மிக சிறப்பு. இது போன்ற படங்கள் நிறையா வரணும், தமிழகத்துலேயும் வர வேண்டும் என்பது தான் நம் எண்ணம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.